வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi hello welcome friends, welcome back. இது உங்க சினிமா தேடல் YouTube சேனல். லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம சினிமா தேடல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சோஷியல் மீடியா முழுக்க ஒரே பஞ்சாயத்து. ஒரு பக்கம் அஜித் ரசிகர்கள் கொண்டாட்டம், இன்னொரு பக்கம் தளபதி ரசிகர்கள் கடுமையான விமர்சனம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, ரீசெண்டா ரிலீஸ் ஆன பைசன் படத்துல பிடி வாத்தியாரா நடிச்ச நடிகர் மதன் கொடுத்த ஒரு பேட்டி தான். மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவ் விக்ரம், பசுபதி, லாலன்னு பெரிய நட்சத்திர பட்டாளம் நடிச்ச பைசன் படத்துல நிஜ வாழ்க்கையில வாழ்ந்த ஒரு உடற்கல்வி ஆசிரியரா நடிச்சிருக்காரு நம்ம நடிகர் மதன். அவரோட நடிப்புக்கு செம ரெஸ்பான்ஸ், எல்லாருமே பாராட்டுறாங்க. இந்த உற்சாகத்துல தான் அவர் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில அவர் சொன்ன விஷயம்தான் இப்போ மொத்த அரசியல் சினிமா வட்டாரத்திலையும் பரபரப்ப கிளப் இருக்கு. என்ன சொன்னார் மதன்? அவர் ஒரு கட்சியில் இருக்கும் ஒரு பெரிய பொறுப்பாளர் ஒருவர் கூறுகிறார், இந்த மாநாட்டை பார்ப்பதற்காக நமது ரசிகர்கள் வேலையை கூட விட்டுவிட்டு லீவு போட்டுவிட்டு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்படியான ஆட்கள் தான் நமக்கு தேவை என்று சொல்கிறார். ஏண்டா அவன் வேலையை விட்டுவிட்டு வந்துவிட்டால் அவனுக்கு சம்பளம் நீயா கொடுப்பாய்? உனக்கு கொஞ்ச நேரத்து வேலை, நின்னு கூட்டம் போட்டு ஜாலியா பேசிட்டு போயிடுவ. உன்னை இவ்வளவு பேர் பின்தொடர்கிறார்கள் இல்லையா? அப்படியானால் எவ்வளவு பொறுப்புடன் இருக்க வேண்டும். இப்படி ஒருமையில விமர்சிச்சிருக்காரு மதன். இங்கே யாரை குறிப்பிட்டு பேசுறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கட்சி மேடையில பேசினதை தான் அவர் பேரை சொல்லாம விமர்சிச்சிருக்கிறாரு. ஆனா இதுக்கு அப்புறம் அவர் பேசின விஷயம்தான் தல ரசிகர்களுக்கு செம பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்திருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அஜித் சார் சொல்லுவார் இல்லையா, தம்பி உனக்கு உனது வாழ்க்கை முக்கியம், உனக்கென்று ஒரு வாழ்க்கை உள்ளது, பெற்றோர்களும் குடும்பமும் உள்ளது, அவர்களை முதலில் கவனி, உன்னை சுற்றி நடக்கும் அரசியலை புரிந்து கொள், உனக்கு இருப்பதும் ஒரு வாழ்க்கைதான், அதை கொண்டாட்டமாக வாழு, நான்கு பேருக்கு பிரயோஜனமான வாழ்க்கையை வாழ் என்று சொல்லக்கூடிய அந்த பொறுப்பு அனைவருக்கும் வேண்டும் அப்படின்னு அஜித்தோட கருத்தை எடுத்துச் சொல்லி அஜித் சார் தங்கம்ங்கன்னு புகழ்ந்திருக்கிறாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினர் மதனோட இந்த பேட்டிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒருமையில பேசுனது தப்புன்னு சொல்லி அவரை கடுமையா விமர்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அஜித் ரசிகர்கள் தொடங்கி பலதரப்பட்ட பொதுமக்களும் மதனுக்கு ஆதரவா கருத்து சொல்லிட்டு வர்றாங்க.
அஜித் சார் சொன்னதுதான் கரெக்ட். ஒரு ரசிகனுக்கு அவனோட குடும்பம், வேலைதான் முக்கியம்னு மதனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்படி இணையத்துல இப்ப புதுசா ஒரு பஞ்சாயத்தே கிளம்பி இருக்கு. ஒரு நடிகர் ஒரு கட்சியை விமர்சிச்சது, ஒரு பெரிய நடிகரோட கருத்தை தூக்கி பிடிச்சதுன்னு இது ஒரு நடிகரை இன்னொரு நடிகரோட ரசிகர்கள் எதிர்த்து பேசுற விவாதமா மாறி இருக்கு. இந்த விஷயத்துல உங்க கருத்து என்ன? நீங்க மதனோட கருத்தை ஆதரிக்கிறீங்களா இல்ல விமர்சிக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு சினிமா தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோல சந்திப்போம். நன்றி.